Praise the Lord. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்படி தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு தீமையான காரியங்கள் நடந்தாலும் தேவன் அதை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி விடுவார். ஒரு சில நினைவுகளை நீங்கள் வைத்துக்கொண்டு இப்படி என்னுடைய வாழ்க்கை இருந்திருந்தா நன்றாய் இருக்குமே ஒருவேளை நீங்க நினைத்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்திருக்கிறது. நீங்க போய் கொண்டிருக்கிற கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிற நிலையை குறித்து உங்க மனதுல நினைத்தீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், கர்த்தர் உங்க வாழ்க்கையில தீமையை நன்மையாய் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. நடந்தது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக கர்த்தர் முடித்திருக்கிறார்.